இப்போ நம்ம மூட்டு தேய்மானம், அதாவது ரொம்ப முக்கியமா முழங்கால் மூட்டு தேய்மானம் அப்படிங்கிறது இயற்கையா எல்லாருக்குமே ஏஜ் ரிலேட்டட், அதாவது வயது முதிர்ந்தவங்க ஆவரேஜா இப்ப இந்தியால, அதுவும் முக்கியமா தமிழ்நாட்டுல 50ல இருந்து 55 வயசு உள்ளவங்களுக்கு ஆவரேஜா எல்லாருக்கும் வயோதிகம்னால வரக்கூடிய ஒரு பிரச்சனை. ஸோ அப்ப இது வியாதியிலையும் வராது, நோய் தொற்றுலையுமே வராது. ஸோ அப்ப இதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாரும் மனசார ஏத்துக்கிட்டும் புரிஞ்சுக்கிட்டும் ஒன்னே ஒண்ணு உணர வேண்டியது என்ன அப்படின்னா, இதுக்கு நிரந்தரமா தீர்வு, அதாவது கியூர், குணப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இதை குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ ஏன் அப்படின்னா, இதை குணப்படுத்தணும் அப்படின்னா இயற்கைக்கு எதிராக, விதிக்கு எதிராக நம்ம போராடுறதுக்கான இதுதான். ஸோ அப்போ நம்ம இயற்கைக்கு எதிராக நம்மளால ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னா வாய்ப்பு இல்லவே இல்லை. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சிக்க வேண்டியது, இதை 100% குணப்படுத்த முடியாது. இது வந்து ஒரு கண்டிஷன், அதாவது ஏஜ்னால, அதாவது வயோதிகம்னால வரக்கூடிய ஒரு சின்ன கண்டிஷன் தானே இது வழிய, இது நோயிலையும் வராது, வியாதியிலையும் வராது. ஸோ மக்கள் ஃபர்ஸ்ட் இதை வந்து மனசார ஏத்துக்கிட்டு புரிஞ்சு.